கூச்சிலே ஒரே கலகலப்பாக்குறீங்க.
ஏய், ஒரு பெண்ணு வந்துக்குது.
யாருக்குடா வந்துக்குது பொண்ணு?
பொண்ணு வரல, பெண்ணு வந்துக்குது.
ஓ, பொண்ணு வந்துக்குது.
ஆமா
எங்க பாப்பாங்க நக்குது.
பாப்பா நிக்குது பாரு.
ஆமா ஆமா.
நீ இங்க நின்னு பாத்துக்கிற.
ஆமா ஆமா,
சரி போ.
நீ போய்
அந்த பக்கம் போயிட்டு அப்படியே இப்படி திரும்பி பாரு.
ஐயோ, தமிழ்நாட்டிலே ரொம்ப அறிவான மனுஷன் நீ ஒருத்தன் தான்டா.
ஆமா ஆமா.
அங்க போய் நில்லு நடுக்காட்டா, இந்த பக்கம் பாருடா சுடுகாட்டான்ற.
ஆ ஆ, அங்க போய் பாரு, பெண்ணு இருக்கும்னு.
போடா பொண்ணு இருக்கும்.
ஆ,
சரி, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஏண்டா
ஐயோ, எவ்வளோ நீட்டு மயிர்றா, அது கரு கரு கருன்னு தம்பியா.
என்ன என்ன?
கத்திரிக்கோல் இருக்கா?
ஐயோ, மின்னாலாய் வகிடெடுத்து மேகமாய் தலை முடித்து பின்னலாய் ஜடை போட்டு
ஆ, ஆமா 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 ஆமா
என் மனசே எடை போட்டு மீன் பிடிக்க போனவனே
ஆமா ஆமா ஆமா
நான் பிடிக்க போனேனே, மையெழுதும் கண்ணாலே
ஆமா ஆமா.
இவ பொய்யெழுதி போறாளே. பாட்டுக்கு பாட்டு அடுத்தேன், நான் பாட்டி சூத்த பேத்தெடுத்தேன். ஆத்தோரம் போன மச்சான் எனக்கு சொத்துல சூத்த வாங்கி வச்சு
யாரே ஒரே குத்து பண்ணி குத்துற மாதிரி குத்துறவன் நாயே.
என்னத்துல பண்ணி குத்துற மாதிரியா? அப்ப இவ பண்ணி குத்துறவளாயா? ஓ,
விளக்கண்ண
விளக்கெண்ண, நல்லெண்ணெய், கல்லெண்ணெய், தேங்கெண்ணெய், உனக்கு என்ன வேணும்?
ஏண்டா, ஒரு பொண்ணை பார்த்தா பொண்ணு இல்லடா, பின்ன பார்த்தா அழகா பாட்டு பாடணும், அழகா ஒரு கவிதை சொல்லணும் அப்படின்னு பாடுறனாக்கா.
ஓய், புண்ண பார்த்தா சொல்லணும்.
டே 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 மதள ஓக்குற மாமா,
மதாலக்கார மாமா,
டே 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 குழல் ஓக்குற மாமா,
ஏய், குழலுக்கார மாமாண்டு ஓக்கற மாமான்ற.
எங்க திகில் எம்ம
எங்க பிடிச்சி வந்தீங்க?
அடாடா எப்பா,
ஐயோ குழலுக்கார மாமா, பாடு நானே பாட்டு,
ஐயோ குழலு
பாட்டு
அது என்ன பாட்டா இருக்கும்?
என்ன ஓட்டுமோ தெரியல.
கேளமா.
தீன்மா பாட்டு.
என்ன ஓட்டுமோ தெரியல.
ஓய்,
ஏண்டா சினிமா பாட்டு பாடுனேன், சரி ஓகே.
ஓகே,
அது எப்படி பாடிட்டு வந்த?
அதான் பாட்டுக்கு பாட்டு எடுத்தேன், நான் பாட்டி சூத்த பேத்தெடுத்தேன்.
யாரு அந்த பாட்டி சுத்தாவா?
அதோரம் போன மச்சான் எனக்கு சொத்துல சூத்த வாங்கி வச்சு
ஆத்தோர போன மச்சான் எனக்கு சொத்துல சுத்த வாங்கி வச்சான் கிடையாது, எனக்கு வாத்துக்கறி வாங்கி வச்சான்.
அந்த கறியை தான் கையில வச்சுன்னு வந்து நேரா ஊருக்குள்ள வந்து யூட்டன் போட்டு பார்த்தா பார்த்து போய் சூத்துல மாட்டிக்கிச்சே.
ஆ, ஏய்,
யாரு சுத்துல?
மாட்டிக்கிச்சே.
சரி, எதுலயோ ஒண்ணு பாட்டிக்கிச்சு. அண்ணா எனக்கு சுத்தமா இந்த பாட்டு புடுக்கலண்ணா.
என்னன்னா அதுல அது வைக்கிறது இல்லைம்மா. நாங்க இப்ப நீ சொன்னியா அதான் குடுக்கல, நாங்க பிடிக்கல.
என்னது என்னது பிடிக்கல? அண்ணா நான் ஒரு அழகான பெண் வந்திருக்கிறேனே.
ஐயோ
என்னை பார்த்த உடனே என்னை பார்த்த உடனே என்னை பார்த்த உடனே
உடனே
அவரு ஏன் வாய் திறந்துட்டு பாக்குறாரு?
ஏய், உன்னை பார்த்த உடனே வேலையா வாயை திறந்துன்னு பாக்கிறாருன்னா நாளைக்கு எதுல இலப்புடி போடலாம்?
அப்படி இல்லைன்னா என்னை பார்த்த உடனே உனக்கு பாட்டில் விடுற பழக்கம் இருக்கா?
பாட்டில் ஒரு பழக்கமா?
ம், ஏன்
நீ அடி பித்து குப்பிய. நான் என்ன கேனுக்கு இருக்குன்னா இல்ல மென்டலா இல்ல பைத்தியமா?
எனக்கு ஒண்ணுமே தெரியலையே.
எவன் போய் பாட்டில்ல விடுவான்?
யா
அதான் யாருன்னா அவசரமா வாங்கி குடிச்சிட்டு படான்னு போட்டுருந்தாலும் சடான்னு உடஞ்சி விசில் விட்டுருக்கான்.
ம்,
அதுல விட்டா கிழிச்சு போடாத.
ஐயோ அண்ணா உனக்கு அது புரியலையா? என்ன பார்த்த உடனே உனக்கு எதுவும் நோண்டலையா?
டெய்லியும் தான் நோண்டுது வீட்டை சுத்தி பெருசாரி.
என்னது அண்ணா? அது இல்லண்ணா, நீ பாடையில நான் பார்க்கணும்.
நான் பாடையில நீ பாக்கணும்.
ம்
எந்த ஊர்ல இருக்கிறமா நீ?
ம்
நம்ம பாட்டி பாட்டி பொழைச்ச காலத்துலதான் செத்து போனான்னு செய்தி தெரிஞ்சானா ரெண்டு வாரியை நீட்டா போட்டு 7 புள்ள குறுக்கு போட்டு நெல்லு பிள்ளை போட்டு அதுக்கு மேல தேங்காய் வாளி போட்டு அது மேல தூக்கி வச்சுட்டு 4 பேர் தூக்கின்னு போவாங்க சுடுகாட்டுக்கு.
ம் ஆ ஆ அப்படி கிடையாது.
இப்பெல்லாம் அப்படி இல்லை. உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனா கல்லூரி சுடுகாட்டு இறங்க இறங்கின உடனே டக்குன்னு ஏறி டுக்குன்னு வலிச்சா பட்டு நின்று போகுது.
ஆ என்னது?
ஹார்ட் அட்டாக் வந்து அப்படியே அங்கிருந்து மறுபடியும் வீட்டுக்கு ரிவர்ஸ் போன் பண்ணானா வீட்டுக்கு வர்றதுக்குள்ளேயே ஐஸ் போட்டு சொர்க்கராசம் ரெடியா நிக்குது.
ஆ ஆ ஆ
எந்த பாடியில நீ பாக்குவ?
ஐயோ உனக்கு அது புரியல அண்ணா. நீ பாடணும், அதை கேட்டு நான் ரசிக்கணும்னா.
ஓ அதுவா?
ஓ ஓ ஓ ஓ அதுவே தான்.
ரொம்ப அழகா போதாட்டுங்குது.
ம், பாடு.
அப்ப நான் உன்னை பார்த்து பாடணும். விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏன் அக்கா மக வந்து நின்னா முன்னாடி, எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்கிறவன் கில்லாடி.
முன்னாடி கண்ணாடி
என் அக்கா பொண்ணு அஞ்சல, நான் வச்ச பாரு குஞ்சில
அஞ்சல நெஞ்சில
எதல்ல, என் அக்கா பொண்ணு அஞ்சல, நான் வச்ச பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சல, அடி எங்கையும் போய் கொஞ்சல, டாவு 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 டா, இவ சூத்த புடிச்சிராவுடா.
நெஞ்சில அஞ்சல நெஞ்சில.
தம்பி கண்ணுக்குட்டி சிலைக்கு திரும்பிடுச்சு.
எனக்கு சனிக்கு திரும்பிட்டா கூலி எடுத்து சேர்ந்து விடு.
கூலி எடுத்தாங்கன்னா புடிச்சு
அண்ணா, அது மட்டும் தானா?
ஒரு நாள் மார்கழி மாசம் காலம் காத்தால இவன் வீட்டு முன்னால காலையில எந்திரிச்சு கோலம் போட்டு கையில் காதுல சவுண்டு கட்டு நானு எழுந்துட்டேன்.
மாசம் முன்னால
எழுந்து பார்க்கையில ஜன்னல திறந்துட்டா கொஞ்சம் குமரிய கண்ணுல பார்த்தேன்டா.
பார்த்தண்டா,
இவ என்ன பார்த்தா நான் இவள பார்த்தேன்.
பார்த்தா பார்த்தா
கண்ணு கண்ணு ஒத்திக்கிச்சு காமல வந்து தொத்திக்கிச்சு. டாவு டாவு டாவுடா இவளுக்கு ஏகப்பட்ட நோவுடா.
எனக்கா? சரி இருக்கட்டும். அது மட்டும் தானா?
சென்னை மாநகரிலே சவுத் உஸ்மான் ரோட்டிலே லலிதா ஜுவல்லரில கிளசு வாங்கி தந்த பகவான் கடையில கண்டு பிச்சு வாங்கி தந்த கண்ணில் அளவெடுத்து ஜாக்கெட்டு தச்சு தந்த தேவி தேட்டர் காதல் குட்ட படம் பார்த்தேன்.
மாநகரில் ரோட்டில்ல காதல் கோட்டை படம் பார்த்தேன்.
இவ என்ன தொட்டா நான் இவள தொடல.
தொட்டா யா
கண்ணு கண்ணு ஒத்து கிச்சு எய்ட்ஸ் வந்து முத்தி கிச்சு டாவு டாவு டாவுடா இவ தூக்க புடிச்சிராவுடா.
அண்ணா கண்டிப்பா நான் சொல்லிடுவேன்.
சொல்லிக்கோ சொல்லிக்கோ.
சொல்லிட்டா எனக்கு வந்திருந்தா கண்டிப்பா உனக்கும் வந்திருக்கணுமே.
எனக்கு தான் மயிலுக்கு வருதுன்றா.
டே டே பையா, நேத்து எங்க ஆட்டாடணும்?
ஓய்
அருள்ல ஆட்டாடணுமா?
ஆமா
நேரா ஊத்தங்கரைக்கு வந்தேன். எனக்கு சம்பளம் கொடுத்தியா?
ஆமா
2 காந்தி தாத்தா நோட்டு கொடுத்தேன். கொடுத்தியா?
கொடுத்தேன்.
பாப்பா பாப்பா, நீ ஜவ்வாது மலைக்கு போயிட்டு வந்தேன்னா டைம் ஆயிடும், நைட்டுக்கெல்லாம் நாடகம் நடிக்க முடியாது.
எப்ப போயிட்டு வந்தீங்கன்னா ஐயோ முடியாது.
அதனால நம்மளது இங்கே ரூம் இருக்கு, நம்ம ரூம்ல படுத்துக்கலாம்.
நானா சொல்லிப்பேன் சொல்லிப்பேன்.
அதுக்கு நான் சொன்னேன், அண்ணா நான் மலையில போயிட்டு ஒரு மரத்தடியில தான் படுப்பேன், ஆனா ரூம்ல எல்லாம் படுத்து பழக்கம் இல்ல.
என்னென்ன படுப்பேன் மரத்தடியிலையா?
அதனால நம்ம 2 பேரும் மாந்தோப்புக்கு போயிடலாம்னு சொன்னேன்.
மாந்தாப்புக்கா?
அங்க போடணும் நீ ஒரு முள்ள மல்லிகைப்பூ,
ஒரு முள்ள மல்லிகை பூ
1 கிலோ அல்வா எனக்கு வாங்கிட்டு வந்தியா?
அலுவா 10 ரூபாய் கொடுத்து டாபர் பேஸ்ட் வாங்கி பல்லு விளக்கிறதுக்கே ஓகித்தலா இருக்கிறேன். இவளுக்கு ஒரு மல்ல மல்லிகைப்பூ 1 கிலோ அலுவா வாங்கிட்டு வந்து.
கண்டிப்பா வாங்கி கொடுத்துருவா.
கண்டிப்பா நீ வாங்கிட்டு வந்தடா. அப்புறம் 300 ரூபாய் கொடுக்கறேன்னு சொன்னேன்.
ஒரு வேளை எங்க மச்சான் மணி பர்கூர் போனா அப்ப எதுனா வாங்கிட்டு வந்து போடுவோம்.
ஓ ரைட் ரைட். ஆமா ஆமா.
300 ரூபாய் கொடுக்கறேன்னு சொன்னேன்.
300 ரூபாயா?
நானும் 300 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு நைட்டெல்லாம் ஆடி ஒரு 1300, இப்போ ஒரு பகல்ல ஒரு 300, 1600 ரூபாய் அப்படி சமாளிச்சா நம்மளும் மாடி மாலை மாடி கட்டலாம் அப்படின்னு நான் நினைச்சு நான் உங்க கூட வந்தேன்னா, நான் மேல நீ கீழே.
ஐயோ. ஆமா ஆமா. எங்கூடியா நல்லா பார்த்துதான் நல்லா பார்த்துதான் வந்தியா?
உண்மையடா,
பார்த்துட்டு போலான்னு
நான் மேல நீ கீழே.
எப்ப இந்த
இல்ல நான் கீழே நீ மேல அப்படி இருந்தோமா?
சரி விட்டுரு.
அப்ப எனக்கு வந்திருந்தா கண்டிப்பா அந்த எய்ட்ஸ் நோய் உனக்கு வந்திருக்கணுமே.
Never impossible, no, எனக்கு வராது.
ஏன் வராது?
நான் அவன் இல்லை.
யாரு?
3 மாசம் முன்னால எனக்கு ஆபரேஷன் உன்னால அது டாக்டர் வரவில்லையே, இன்னும் தெரியல பிரிக்கலையே, என்ன போல உன்னாண்ட அடி நைட்டெல்லாம் படுத்துன்னு போவோம் மதால்காரன்.
ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு அப்பயே ஒரு டவுட்டா, எனக்கு சந்தேகம் வந்தது.
அதல்ல அதில் வச்சா
அதுலதான் எப்பவுமே வரவு மாமாவது கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் பொச பொச பொசன்னு இருக்குமே.
எம்மா
இவன் எங்க பார்த்தாலும் எலும்பே தாங்குத.
எழு
அதுவும் பார்த்தா எங்க மாமாவது கொஞ்சம் நீட்டா முனையில மட்டும் கொஞ்சம் கோணே இருக்குமே.
பாணியாவா
இவன் ரொம்ப மத்தா இருக்குத அப்படின்னு நினைச்சேன்.
இதெல்லாம் யாருன்னா இவனுக்கு பப்ளிக் பண்ணுவாங்க? ஒரு வேலை எங்க பொண்ணு
அப்ப நீ வரலையா? இந்த காளி பையன் தான் வந்தானா? அப்படின்னா அவனுக்கு வந்திருக்கும்.
வந்துருக்கா வந்துருக்கா.
என்ன தவறு கோபத்துல இருந்து ஊத்தங்கார வரைக்கும் மேஞ்சிக்கிட்டே வரான், கண்டிப்பா வந்திருக்கும்.
அதனால அவனுக்கு வந்துருமா? சரி விட்டு விடு.
அண்ணா போனால் போகட்டும், வீண் வார்த்தைகள்.
போனா போட்டோம்.
அப்படி இருந்தாலும் காலம் தாமதம், காலத்துக்கேற்ற கோலம், காலமும் நேரமும் யாருக்காகவும் காத்திருக்காது.
இருந்தாலும் கோலம் காத்திருக்காது.
அப்படி இருந்தாலும் தாங்கள் வரக்கூடிய நேரத்தில் என்ன சபை?
ஆமா, இது மக்கள் சபை, மாப்பூங்கா சபை.
மக்கள் சபை, மலர்பூங்கா சபை, தில்லையிலே கூடிய கனக சபைக்கு ஒப்பான சபை இந்த ராஜ்ய சபையாகப்பட்டது.
சபை
எதற்காக என்ன கூடியிருக்கு?
4448 அவதாரங்களை கொண்ட அம்பிகை பைரவி திரிசூலி ஜெகத்காரணி பரிபூரணி லோகநாயகி இங்கே ரதத்திலே அமர்ந்திருக்கிறாள் மாரியம்மா. அவருக்காக வருடத்திற்கு ஒரு முறை தேர் திருவிழா செய்து அம்மனுடைய அருளை பெற வேண்டும்.
ஏய் உக்காலா ஓலி நல்லா தான் படுத்தோலியா கருமாரம்.
கொம்புத்தேன்
அப்படி தாமதம் கரெக்டா பாருல நானு
சரி, ஏதோ ஒரு தேனு.
கொம்புத்தேன்.
சரி, ஏதோ ஒரு தேனு. அப்படி இஷ்டம் போல எங்க மீங்கிட்ட மாதிரி எல்லா உயிருக்கு இவதானே தாயி கலையவள பொருள் கஞ்சி காமாட்சி கஷ்டத்தை தீர்க்கொண்டது.
மதுரை மீனாட்சி,
காளியம் அவளையும் மாரியம் அவளையும் மதுரை மீனாட்சியம் அவளையும் காஞ்சி
நீ பேசி நிக்கிறவ இங்க ஆச்சு, நீ உன் கண்ணு என்னத்துக்கு அங்க போச்சு தானே?
காளியம் அவளையும் மாரியம் அவளையும் மதுரை மீனாட்சியம் அவளையும் காஞ்சி காமாட்சியம் அவளே, இப்படி சக்தி ஒன்று சமயம் 16 இருக்கின்ற 4448 அவதாரம் கொண்ட அம்மனாக காட்சி கொடுத்திருக்கின்றார்.
அவளே கொண்ட ஆமா,
அந்த அம்மனாகப்பட்டவள் எப்படிப்பட்ட ஒரு வாயால ஒரு வார்த்தை சொல்லிடு.
நினைத்தோர் கருள் கொடுக்கும்
ஈசன் உடனடிக்கும்
என் தாயை எல்லோருக்கும் தாயம்மா, சிங்கவாகன மேரி வாயம்மா,
தாயம்மா, அம்மா உனக்கு வாயாடி பேர் உனக்கு
வந்து குறை தீரனுக்கு
1008 அகிலம் எல்லாம் பேசுதே.
உன்னை ஆலயத்தில் காண கண்கள் கூசுதே.
தாயே குச்சப்படுவர் எல்லாம்
கூத்தாடி இல்லை என்று
கூசாமல் ஈசனோடு ஆடினா.
இந்த கூத்தாடி பிழைக்க வழி தேடினார்.
அம்மா தேடி மனம் ஆடுகின்றேன்
தெருக்கூத்து ஆடுகிறேன்
தேவந்தூரி ராமசாமி பாட்டம்மா.
தேவி பராசக்தி அருளை எனக்கு காட்டம்மா.
அப்படி இந்த அம்மனுடைய அருளை பெற வேண்டும் அப்படி என்பதற்காக ஊர் பெரியவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்த அம்மனுக்காக இரவெல்லாம் கண் விழிக்க வேண்டும் என்று சொல்லி இரவு கூத்து என்று சொல்லக்கூடிய தெருக்கூத்து நாடகத்தை விட்டிருக்காங்க.
வேண்டும் ஆக சேர்ந்து ஆமா
இந்த தெருக்கூத்து நாடகத்தில் அமர்ந்திருக்கின்ற சபையாகப்பட்டது மாபெரும் மக்கள் சபை.
பட்டது சபை
இந்த சபையிலே அரி என்று சொல்லும் தெரியாமல் ஆசையில் கூத்தாட நான் தொடங்கிவிட்டேன்.
வந்துவிட்டேன்.
எதை நான் ஆடுவேன், எதை நான் பாடுவேன், இரவினே உனக்கு தர்மம் தானா?
தர்மம் தானோ?
நான் ஆடவும் பாடவும் அழகு தமிழ் பேசவும் என்னை ஆட வைத்து பார்த்துக் கொண்டிருக்கின்ற இந்த பத்தினி அம்மா நாடக சபாவுக்கு கோடான கோடி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
இரண்டாவது வணக்கம் என் தாயை போல அமர்ந்திருக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் வருங்கால வாலிப சிங்கங்களுக்கும் அக்கா தங்க அனைவர்களுக்கும் இந்த கலைமீதில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற குரு பெரியோர்களுக்கும் இரண்டாவது வணக்கம்.
பெரியோர்களுக்கும் வணக்கம்.
மூன்றாவது வணக்கம் என் கூட பேச வந்திருக்கிறீ இந்த கோண குஞ்சனுக்கும் மூன்றாவது வணக்கம்.
வானு குஞ்சா
அவ நிறைய கோன் புளியாங்க
ஏய் வானு குஞ்சு.
தின்னுவாளாட்டுங்குது.
அப்படி வந்தன பல விதமாக சொல்லி அம்மன் வந்தேனே சபைய நாடி நான் யார்?
நாடி யார்?
ஒரு நாட்டுக்கு ராணியா, ஒரு நாட்டுக்கு தாதி பெண்ணா, ஒரு நாட்டுக்கு இளவரசியா?
ராணியா, தாதி பெண்ணா, இளவரசியா?
எனக்கு இளவரசியா, எனக்கு கல்யாணம் ஆச்சியா ஆகலையா?
இளவரசியா, மேரேஜ் ஆச்சா, திருமணம் ஆச்சா? கல்யாணம் ஆச்சா, மேரேஜ் ஆச்சா, திருமணம் ஆச்சா?
எல்லாம் ஒண்ணுதான்.
எல்லாம் ஒண்ணுதானே? சரி.
அப்படி என்பது உனக்கு விளக்கம் தெரியுமா?
நான் எங்கம்மா விளக்கு தெரியும் எனக்கு? போய் காலையில ஆட்டாட்டு போனா பல்லே விளக்கு தெரியறதில்ல, நீ என்னத்து போய் விளக்கு சொல்ற?
என்னுடைய பேர் விளக்கத்தை சொல்கிறேன்.
ஓ, பேர் விளக்குறது.
பேர் விளக்கறது இல்லடா, பேர் விளக்கம்.
நீ யார், யாருடைய மனைவி, எங்க இருக்கிறாய், எதற்காக இங்கு வந்தாய், இந்த விளக்கத்தை நீ சொல்லு.
ம் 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 நீ கேளு வா. அம்மா பெருமையில் தான் மிகுந்த அருமை மாதர்கள் சூழ, பெருமையில் தான் மிகுந்த அருமை மாதர்கள் சூழ, அருமை மாதர்கள் சூழ, அம்மா அருமை மாதர்கள் சூழ, அம்மா நான் பெருந்தெருவா.
அம்மன் வந்தே இந்த சபையோர் மிக்க நான் பெருந்திருவா கண்ணே மாதுவா. அம்மா நான் பெருந்திருவா அம்மன் வந்தேன். நான் வந்தேனிதோ நான் பெருந்திருவா கண்ணே மாதுவானே. வண்ண நல்ல சமய நடையழகி அம்மா பின்ன நல்ல சமய தலை கூடுங்க அம்மா நடையழகி வாசகப்படி வாசகப்படி மரவாடைகள் வீச பெருந்திருவா அம்மனே. கண்ணம்மா, இப்போது என்னுடைய விளக்கம் புரிந்ததா?
புரிஞ்சு போச்சு.
பெருமையில் தான் மிகுந்து அருமை மாதர்கள் சூழ மாது பெருந்திருவாள் வந்தேனே.
மிகுந்த சூழ எந்தெந்த தெரு தெருவா வந்த?
பெருந்திருவாளடா, பெருந்திருவாள்.
ஓ, பெரு தெருவாள். சரி, தெருவாள்.
அப்படி வந்தேனே அப்படி என்று சொன்னேனே, இதற்கு விளக்கம் புரிந்ததா?
சொன்னேனே. யாருக்கு தெரியும்? நீ பாட்டுன்னு சொன்ன, நான் பாட்டுன்னு ஊன்ட்டேன், அவ்வளவுதான். நீயே சொல்லு.
சொல்லட்டா? நான் சொல்லட்டா?
நீ சொல்லு.
நீ கேக்குறியா?
திருப்பியுமா?
கண்ணம்மா, என் தந்தையார் யார் தெரியுமா?
யாரு?
என் தாயார் யார் தெரியுமா?
எவரோ?
வடமதுரையை ஆளக்கூடிய பலராம சக்கரவர்த்தி.
ஐயோ, நல்ல மனுஷன் ஆசியம்மா. போன வாரம் கூட நம்ம அரச மரத்துக்காக கூப்பிட்டு டீ வாங்கி கொடுத்தா, 2 போண்டா 2 பஜ்ஜி வாங்கி கொடுத்தாரு.
யாரு
நல்லா இருக்கிற மனுஷனுக்கு என்ன அதுக்குமா அப்படியாச்சா?
யார் என்னாச்சு?
பலராமனுக்கு சக்கரை வியாதியா?
சக்கர வியாதி இல்லடா, சக்கரவர்த்தி பட்டம்.
கருமாந்திர வரிசி என்ன வரிசையா எல்லாம் இந்த ரேஷன்ல சர்க்கரை வாங்கி வாங்கி டீ வச்சு குடிக்க குடிக்க எல்லாத்துக்கும் சர்க்கரை வியாதி தான் வருது.
பலராம சக்கரவர்த்திக்கும் ரேவதி என்ற அம்மையாருக்கும் வளர்ப்பு மகளாக வந்த சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ஒப்பனா, அதாவது ஒப்பாக நான் கிடைத்ததனால் இருந்ததனால் எனக்கு பிறந்த வீட்டிலே எனக்கு வான்மதி என்று பெயர்.
அம்மையாருக்கும் வந்த அழகுடையவளாக இருந்ததனால் பான்மதி.
வான் என்றால் சூரியன், மதி என்றால் சந்திரன், இரண்டுக்கும் ஒப்பாக அழகாக பிறந்ததனால் எனக்கு வான்மதி என்று பெயர்.
சூரியன், சந்திரன். ஓ சரி மதி.
எனக்கு பெருந்திருவாள் என்று எனக்கு எப்படி பெயர் வந்தது?
வீட்டுக்கு அடங்காது தெரு தெருவா சுத்தி இருந்துப்ப, அதனால தெரு தெருவா.
ஏய் பெருந்திருவாளடா, பெருந்திருவாள் எனக்கு எப்படி பேர் வந்தது?
அதான் எப்படி வந்துச்சு?
என் கணவர் யாரு?
யாரு?
அவர் எந்த நாட்டுக்கு அதிபதி?
அதிபதி.
அது சொல்லணும்ல, வா சொல்றேன்.
சொல்லு.
அத்திபூர தன்மையாலாம் அவர் உத்தம துரியம் மன்னன். அத்திபூர தன்மையாலாம் அவர் உத்தம துரியம் மன்னன். அவர் உத்தம துரியம் மன்னன். அம்மா அண்ணவர்க்கே நான் தேவையானோ,
எப்படியா கட்டாரு?
அண்ணவர்க்கே நான் தேவையானோ. அம்மனா பெருந்திருவாள் மாதுபாரே தோழிமாதி கண்ணம்மா.
நீ சரியில்லை சரியில்லை.
ஏன்
நீ பியூட்டி பார்லர் போயிட்டு வா சீக்கிரமா.
ஏன்
முடியாது முடியாது.
ஏன் முடியாது?
நீ பியூட்டி பார்லர் போயிட்டு வா.
எதுக்கு?
நாம கல் மாதிரி கரிமாந்திரம் கரியான்னு வந்து குத்திருச்சு.
எங்க குத்துச்சு?
நந்துள்ள
நெஞ்சில தானே குத்துச்சு.
அம்மா நெஞ்சு நில்ல நெஞ்சு நில்ல ஊஞ்சலே குத்துனது கட்டாரு வலி இதுல.
நெஞ்சில தானே குத்துச்சு, குஞ்சில குத்தல,
What what what
கொஞ்சம் கீழே குத்தல.
இருக்கும் இருக்கும்
நீ தூங்கிட்ட, இங்க ஒண்ணு பாத்துறது
இருக்கும்.
சரி, விட்டு விட்டு விட்டு.
கண்ணம்மா, எனக்கு எப்படி பெருந்திருவாள் என்று பேர் வந்தது தெரியுமா?
என்னம்மா? எப்படி?
தேசங்களோ 56 தேசம்.
தேசம்.
56 தேசத்துக்கும் தலைநகரம் டெல்லி.
டெல்லி.
அந்த டெல்லி என்ற அத்தினாபுரத்தை அரசாட்சி செய்து வரக்கூடியவர் யார் தெரியுமா?
துரியோதன மகாராஜன்.
என் கணவர்.
ஆமா.
56 நாட்டுக்கு பேரரசர், டெல்லிக்கு பாட்சா விளங்கக்கூடிய துரியோதனன் மகாராஜன் இருக்கிறார் பாரு.
பேரரசர்,
அண்ணருடைய பாரி, என்னுடைய பேரோ பெருந்திருவாள்.
பாரி, ஓஹோ, தேசங்கள் வேறு பாஷைகள் ஒன்று. இல்ல, பாஷைகள் வேறு தேசங்கள் ஒன்றா? ஆமா. அதனால
எனக்கு பெருந்திருவாள் என்று எப்படி எனக்கு பேர் வந்தது? பிறந்த வீட்டில் எனக்கு பான்மதி என்று பெயர், புகுந்த வீட்டில் எனக்கு பெருந்திருவாள் என்று பெயர். என் கணவராகப்பட்டவர் என்னை திருமணம் முடித்து 56 நாட்டு அரசர்களும் அத்தினாபுரத்தில் வழியிலே அமர்ந்து கொண்டிருந்தார்களாம். அப்படி அமர்ந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே என்னை திருமணம் முடித்து கையை பிடித்து பெருமையோடு அழைத்து சென்றதனால் எனக்கு பெருந்திருவாள் என்று ஒரு பேர் வைத்தார். அன்று நாள் முதல் இன்று நாள் வரை அத்தினாபுரத்துக்கு நான் ஒரு ராணியாகவும் என் கணவராகப்பட்ட ஒரு ராஜாவாக வாழ்ந்து வருகின்றோம். அப்படி வாழ்ந்து வருகின்ற நேரத்தில் இன்று பார்த்தால் என்ன காரணமோ தெரியாது, கணவராகப்பட்டவர் தேவி பெருந்திருவாள் வர வேண்டும் வர வேண்டும் என்று வரவழைப்பு. நான் மட்டும் போகக்கூடாது.
நம்மள மட்டும் கூக்க மாட்டேன்னு கூப்பிட்டு இருந்தா பரவாயில்ல, நம்ம ஓரகத்தி ஆளுங்களையும் கூப்பிட்டுக்கிறாங்க.
பெருந்திருவாள் வர வேண்டும், தம்பி மனைவி திருவரணை வர வேண்டும், இப்படி 99 பேர்கள் இந்த சபை நாடி வர வேண்டும் அப்படி என்று என்னுடைய கணவர் அழைப்பு. அதனால அக்கா அழைத்தாள் என்று என் தங்கச்சிமார் 99 பேர் இருக்கிறாங்க. சீக்கிரம் அழைத்து வா பக்கம்.